மதிய வணக்கம். இப்போ தான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். உங்களுக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு புரட்டா புரட்டாசி விரதம் இல்லை. ஆமாம், வறுத்த மீன். வாங்க, உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க? என்னுடைய கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய், சூப்பர் சூப்பராக இருக்குங்க மீன் குழம்பு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது. வறுத்த மீன் சூப்பராக இருக்குது. இங்கே வாங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா மீன் குழம்பு? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோலாம் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
பிராயில் கோழிக்கறியோட மீன் வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? பிராயில் கோழிக்கறி வாங்கி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது வந்து ஊசி போடுறதுனால கெடுதல்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, சொல்கிறாங்க. அதே மாதிரி வளர்ப்பு மீன் அதுவும் ஊசி போட்டு தானே வளர்க்குறாங்க, அதுவும் சரியில்லை. கடல் மீன் வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க, அதான் எனக்கு தெரியும். ஓகேயா? அதனால் மீன் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்? சில நிறையா பேரும் இன்றைக்கி புரட்டாசி விரதத்தினால சாப்பிட மாட்டாங்க. நான்லாம் புரட்டாசி விரதம் இல்லை, அதனால தான் மீன் வாங்கி வச்சோம். ஓகேயா? நிறையா பேர் புரட்டாசி விரதம் செய்கிறாங்க. என்னோடய மாமியாரெலாம் புரட்டாசி விரதம் கும்பிடலை, அதனால நானும் செய்யலை. எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குங்க. நானே யார் கொடுக்கலனா கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். ஆமாம் ஆமாங்க, எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் சில பேர் ஆற்று மீன் சாப்பிட மாட்டாங்க. நான் ஆற்று மீன்லாம் சாப்பிடுவேன் பிரியமாக. ஆற்று மீன் வந்து மாங்காய்லாம் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். ஓகே, நன்றி. சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.